பொண்டாட்டி தான் என் வார்த்தையை மதிக்கிறது இல்லை வேலைக்காரங்க அதே டைப்ல விடுங்க முதல்ல நான் தான் கை வச்சேன் இல்ல நான் தான் முதல்ல கை வச்சேன் என் கை மேல தான் நீ உன் கைய வச்ச முதல்ல கை எடுங்க வெச்ச கை எடுத்த எனக்கு பழக்கம் இல்ல எடுக்காததுக்கு இடம் கொடுத்து எனக்கு பழக்கம் இல்லை

கேண்டீனுக்கு வந்த தொழில கற்று நுட்ட கிழிக்கு ரெக்க முடிச்சு கொடுத்து கேண்டீனை விட்டே பறந்து போயிடுது பாண்டியா ஐ எம் சோ சாரி பைடி பை பால் ஊட்டி வெள்ளத்த கிளி பண்ணு கொடுத்து பார்த்த கிளி அம்மணி அம்மணி கண்டுட்டேன் ஆள் மாநிலம் தலையில நடுவுல அவர்கிட்ட எடுத்திருப்பான் கொஞ்சம் வாய் துடுக்கு

நூறு ரூபாய் சில்ட்ர்ட்டிருக்கு நீங்க பாண்டிய நீங்க அம்மனி. நாட்டிலம் பெளுடனே சுந்தர தெலுங்கினே பாட்டு செய்தோ கோழிகள் ஊட்டி விளையாடி வருவோம் உன்னு கேட்கணும் உனக்கு ஒரு மலையாள பொண்ணுதான் மனைவியா வருவான்னு எனக்கு ஒரு ஜோசியர் சொல்லிருக்கார் மத்த மாகாணங்கள் ஒன்னு சேர்றத பத்தி நம்ம அப்பறம் யோசிப்போம் இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னு சேருவோம் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அப்படின்னு கண்ணதாசன் எழுதி வச்சிருக்காரு நீ எங்கயோ பிறந்த நான் எங்கயோ பிறந்த ஆனா எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் பாத்தியா நீங்க சாதாரண பாண்டியன் அல்ல மதுரை பாண்டியன் மதுரை பாண்டியனோ குதிர பாண்டியனோ ஆனா அந்த அஞ்சு பவனம் மட்டும் நீ மறந்துடாத ஞா மறக்கல ஞானோ மலையாளி நீங்களோ தமிழன் நமக்கு ரெண்டு பேருக்கும் பறக்கணும் குஞ்சு எந்த பேர் வைக்கல குஞ்சுன்னு வை ஆம்பளையா பிறந்தா பஞ்சுன்னு வை பொம்பளையா பிறந்தா மஞ்சுன்னு வை ஆனா நான் சொன்னனே அந்த அஞ்ச மட்டும் மறந்துடாத

நிச்சயாரத்தை முடிஞ்சுன்ன போடுறேன்னு சொன்னா போடல தாலி கட்டி முடிஞ்ச ஒண்ணு போடுறேன்னு சொன்னா போடல பந்தி முடிஞ்ச உன்ன போடுறேன்னு சொன்னா போடல சாந்தி முகூர்த்தம் முடிஞ்ச ஒண்ணு போடுறேன்னு சொன்னா போடல அப்புறம் புள்ள பொறக்கட்டும் போடுறேன்னு சொன்னா புள்ளையும் பிறக்கல உண்டான அறிகுறியும் தெரியல அதுக்குள்ள அவங்க அப்பா இருமலும் போய் சேர்ந்துக்கான் இப்ப நான் யாருகிட்ட கேப்பேன் நீ குடுப்பியா நீ குடுப்பியா நீ குடுப்பியா நீ குடுப்பியா அப்படின்னா என்ன விட அந்த அஞ்சு பாண்ட முக்கியமா ஆமா முக்கியம் சரி

வாழ்க்கையில் நிம்மதி எவரும் மொத்தமா நாய்க்க இன்னும் இந்த திருப்பட்டுமே நான் வரமாட்டேன் Yeah.